வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவடைய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என கூறியுள்ளது.
பாப்ஸ் அமைப்பின் தன்னார்வலர்களின் செயல்பாடு உலகளவில் இந்தியாவின் செல்வாக்கை உயர்த்தியுள்ளது என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். இவர்களின் இந்த அரிய பணியால் நம் நாடு வலிமை பெறுகிறது என்றும் அவர் கூறினார்.
நாட்டு மக்களின் பாதுகாப்புக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கும் ராணுவ வீரர்களின் நலனுக்காக மக்கள் தாராளமாக கொடிநாள் நிதி வழங்க பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். நமக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கும் வீரர்களுக்கு உதவி செய்ய நமக்கு கிடைத்திருக்கும் பொன்னான வாய்ப்பு இது என அவர் கூறினார். எப்போதும் எத்தகைய துன்பம் வந்தாலும் சிறிதும் அஞ்சாமல் தங்கள் கடமையே பெரிதென்று எண்ணி ராணுவ வீரர்கள் பணியாற்றுகின்றனர் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டு பெருமளவில் கொடிநாள் நிதி வழங்கி முன்னாள் படை வீரர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் நம் நன்றியையும் நல்வணக்கத்தையும் காணிக்கையாக்குவோம் என ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஆன்லைன் முன்பதிவு மூலம் தினமும் எழுபதாயிரம் பக்தர்களுக்கும் உடனடி தரிசன முன்பதிவு மூலம் பத்தாயிரம் பக்தர்களுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி மண்டல பூஜை நாள் வரை முன்பதிவு நிறைவடைந்துவிட்டது. அதனால் உடனடி தரிசன முன்பதிவு மூலம் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகிறார்கள். ராமேஸ்வரத்தில் இருந்து கடந்த நான்காம் தேதி இரண்டு விசைப்படகுகளில் மீன்பிடிக்க பதினான்கு மீனவர்கள் சென்றனர். அவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் ராமேஸ்வரம் மண்டப மீனவர்கள் எட்டு பேரை இலங்கை கடற்படை வீரர்கள் நெடுந்தீவு அருகே கைது செய்துள்ளனர். விசாரணைக்கு பின் மீனவர்கள் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஃபெஞ்சல் புயல் மழை காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாததால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெறிச்சோடி காணப்பட்ட காசிமேடு மீன்பிடி துறைமுகம் இந்த வாரம் மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடித்து வந்ததால் திருவிழா போல் காட்சியளித்தது. வஞ்சிர மீன் கிலோ அறுநூறுக்கு விற்கப்பட்டது.
மணிப்பூருடன் வேங்கை வயலை ஒப்பிட்டு சிறுமைப்படுத்துவது பாஜக அங்கு சென்று நியாயம் வழங்காததை விட மோசம் என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்தார். தமிழகத்தை மணிப்பூருடன் ஒப்பிட்டு பேசுவதா என கண்டனம் தெரிவித்துள்ளார். கரூர் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி மக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்ச்சி கொடங்கிப்பட்டியில் நடந்தது. அமைச்சர் செந்தில் பாலாஜி மனுக்களை பெற்றுக்கொண்டு பேசும்போது பாஜக தலைவர் அண்ணாமலையை பெயர் குறிப்பிடாமல் விமர்சித்தார். என்னை ஜாமீன் அமைச்சர் என சொல்லும் ஒருவருக்கு அறிவுத்திறனே இல்லை என அவர் கூறினார். சாதி மதங்களின் பெயரால் பிரிவினையை தூண்டி வேடிக்கை பார்க்கும் ஊழல்வாதிகளை ஒழித்துக்கட்ட சமூக நீதி மாநாடுகள் நிறைய நடத்தப்பட வேண்டும் என கல்வி அமைச்சர் மகேஷ் கூறினார். தஞ்சாவூரில் திமுக மருத்துவ அணி நடத்திய சமூக நீதி கூட்டத்தில் அவருடன் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா உள்பட பலர் கலந்து கொண்டனர். பேரிடர்களை துல்லியமாக கணித்து கூறும் அளவுக்கு இந்திய வானிலை மையங்களை நவீனப்படுத்த வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தினார். திருவண்ணாமலை நிலச்சரிவில் இறந்த ஏழு பேரின் குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்த பின் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி, குத்தாலம், சீர்காழி முதலான பல பகுதிகளில் ஐந்தாவது நாளாக பனிப்பொழிவு தொடர்கிறது. ஃபெஞ்சல் புயலுக்கு பிறகு பகலில் வெயில் அடித்தாலும் இரவில் பனி வெளுத்து வாங்குகிறது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டே காலை நேரத்திலும் பயணிக்கின்றனர்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவும் குறைந்துவிட்டது. அணையின் தற்போதைய நீரிருப்பு எண்பத்தி ஏழு புள்ளி நான்கு மூன்று டிஎம்சியாக உள்ளது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்கு வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதமும் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு வினாடிக்கு முன்னூறு கன அடி தண்ணீரும் திறந்துவிடப்படுகிறது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜவேலு துணை சபாநாயகராக உள்ளார். தொகுதியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட சென்றபோது அவரது காலில் ஏதோ கடித்துள்ளது. அதை பற்றி கவலைப்படாமல் பணிகளை கவனித்த ராஜவேலுக்கு உயர் காய்ச்சலுடன் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அவர் மேல் சிகிச்சைக்காக உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை தீப விழா நடக்கிறது. நான்காம் நாளான நேற்று இரவு விநாயகர், முருகர், உண்ணாமுலை அம்மன், உடனுறை அண்ணாமலையார், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் வெள்ளி காமதேனு கற்பக விருட்சக வாகனத்தில் மாடவீதி உலா வந்தனர். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
ಪೊಲೀಸರಿಂದ ಮಹತ್ವದ ಘೋಷಣೆ.
ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் கோயிலில் பொன்னூஞ்சல் ஆடும் வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. சிறு குழந்தைகள் ஐயப்பன் வீற்றிருக்கும் ஊஞ்சலை ஆட்டி பாடலை பாடி வேண்டுதலை நிறைவேற்றினர். அதேபோன்று குழந்தை இல்லாத பெண்கள் தங்களது கணவர்களுடன் ஊஞ்சலை ஆட்டி வேண்டுதலை நிறைவேற்றினர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சாதி மதங்களின் பெயரால் பிரிவினையை தூண்டி வேடிக்கை பார்க்கும் ஊழல்வாதிகளை ஒழித்துக்கட்ட சமூக நீதி மாநாடுகள் நிறைய நடத்தப்பட வேண்டும் என கல்வி அமைச்சர் மகேஷ் கூறினார். தஞ்சாவூரில் திமுக மருத்துவ அணி நடத்திய சமூக நீதி கூட்டத்தில் அவருடன் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா உள்பட பலர் கலந்து கொண்டனர். பேரிடர்களை துல்லியமாக கணித்து கூறும் அளவுக்கு இந்திய வானிலை மையங்களை நவீனப்படுத்த வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தினார். திருவண்ணாமலை நிலச்சரிவில் இறந்த ஏழு பேரின் குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்த பின் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி, குத்தாலம், சீர்காழி முதலான பல பகுதிகளில் ஐந்தாவது நாளாக பனிப்பொழிவு தொடர்கிறது. ஃபெஞ்சல் புயலுக்கு பிறகு பகலில் வெயில் அடித்தாலும் இரவில் பனி வெளுத்து வாங்குகிறது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டே காலை நேரத்திலும் பயணிக்கின்றனர்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவும் குறைந்துவிட்டது. அணையின் தற்போதைய நீரிருப்பு எண்பத்தி ஏழு புள்ளி நான்கு மூன்று டிஎம்சியாக உள்ளது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்கு வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதமும் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு வினாடிக்கு முன்னூறு கன அடி தண்ணீரும் திறந்துவிடப்படுகிறது.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜவேலு துணை சபாநாயகராக உள்ளார். தொகுதியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட சென்றபோது அவரது காலில் ஏதோ கடித்துள்ளது. அதை பற்றி கவலைப்படாமல் பணிகளை கவனித்த ராஜவேலுக்கு உயர் காய்ச்சலுடன் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அவர் மேல் சிகிச்சைக்காக உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை தீப விழா நடக்கிறது. நான்காம் நாளான நேற்று இரவு விநாயகர், முருகர், உண்ணாமுலை அம்மன், உடனுறை அண்ணாமலையார், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் வெள்ளி காமதேனு கற்பக விருட்சக வாகனத்தில் மாடவீதி உலா வந்தனர். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
ಪೊಲೀಸರಿಂದ ಮಹತ್ವದ ಘೋಷಣೆ.
ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் கோயிலில் பொன்னூஞ்சல் ஆடும் வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. சிறு குழந்தைகள் ஐயப்பன் வீற்றிருக்கும் ஊஞ்சலை ஆட்டி பாடலை பாடி வேண்டுதலை நிறைவேற்றினர். அதேபோன்று குழந்தை இல்லாத பெண்கள் தங்களது கணவர்களுடன் ஊஞ்சலை ஆட்டி வேண்டுதலை நிறைவேற்றினர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சாதி மதங்களின் பெயரால் பிரிவினையை தூண்டி வேடிக்கை பார்க்கும் ஊழல்வாதிகளை ஒழித்துக்கட்ட சமூக நீதி மாநாடுகள் நிறைய நடத்தப்பட வேண்டும் என கல்வி அமைச்சர் மகேஷ் கூறினார். தஞ்சாவூரில் திமுக மருத்துவ அணி நடத்திய சமூக நீதி கூட்டத்தில் அவருடன் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா உள்பட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சையின் பல்வேறு இடங்களில் நடிகர் யோகி பாபு நடிக்கும் காட்சிகள் படமாக்கப்பட்டு வருகின்றன. இதற்காக தஞ்சையில் தங்கியுள்ள யோகி பாபு வல்லத்தில் பிரசித்தி பெற்ற ஏவகௌரி அம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அவருடன் நடிகர்கள் துரை, சுதாகர், இயக்குநர் சரவணன் உடன் சென்றனர். கிருஷ்ணகிரி ஒசூரில் சிறு குறு தொழில் முனைவோர்கள் சந்திப்பு கூட்டம் நடந்தது. தொழில் முனைவோர் பத்தொன்பது பேருக்கு கனரா வங்கி சார்பில் சுமார் இருபத்தோரு கோடி ரூபாய் கடன் உதவிகள் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்ட தொழில் முதலீட்டுக் கழக மேலாளர் மோகன், கனரா வங்கி அதிகாரிகள் தேபாஷிஷ் முகர்ஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி தேன்கனிக்கோட்டைக்கு அருகே தாவரக்கரை பகுதியில் மூன்று யானைகள் ஒரு குழுவாகவும் இருபதற்கும் மேற்பட்ட யானைகள் இன்னொரு குழுவாகவும் திரிந்து ராகி, தக்காளி உள்ளிட்ட வயல்களை சேதப்படுத்தி வருகிறது. வனத்துறையினர் ஜீப்பில் ஹாரன் சத்தம் எழுப்பி யானைகளை விரட்டினர். பொள்ளாச்சி கேசவ் வித்யா மந்திர் பள்ளியில் தமிழ்நாடு ஸ்கேட்டிங் அசோசியேஷன் சார்பில் ஸ்கேட்டிங் போட்டிகள் நடைபெற்றன. ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். பரிசளிப்பு விழாவின் போது ஸ்கேட்டிங் மூலம் சாகச நிகழ்ச்சிகளும் நடந்தன. கோவை ஆர்எஸ்புரத்தில் நடந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டம் என கொண்டாடி மகிழ்ந்தனர். அப்போது அங்கிருந்த தடுப்புகள் சாய்ந்ததில் சிலர் குழந்தைகளுடன் நிலை தடுமாறி விழுந்தனர். சில குழந்தைகளுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. பாதுகாப்பிற்காக இருந்த போலீசார் அவர்களுக்கு உதவி செய்தனர். ஆஸ்திரேலியாவின் அடிலைட் நகரில் இந்தியா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணிகள் விளையாடும் இரண்டாவது டெஸ்ட் ஆட்டத்தின் மூன்றாவது நாள் ஆட்டம் இன்று நடக்கிறது. இந்த போட்டியை பார்க்க வந்துள்ள இந்திய ரசிகர்கள் பாட்டுப்பாடி ஆட்டமாடி இந்தியாவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.